வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஈரோட்டிலிருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க, சுகந்தி அப்படிங்கிற சப்ஸ்கிரைபர். நிச்சயமாக இந்த தகவல் அப்படிங்கிறது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவல் மட்டும் இல்லை, அவங்க கேட்ட கேள்வி அப்படிங்கிறது ஈரோட்டிலிருந்து மந்திராலயம் ரோடு வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் என்னென்ன இருக்குது, என்னென்னைக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மந்திராலயம் அப்படிங்கிறது ராகவேந்திர சாமிகளை தரிசிக்கிறதுக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருந்து கொண்டிருக்கிறது, ஆன்மீகத்தலமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஈரோட்டிலிருந்து எந்த ட்ரெயினில் போகணும்னு கேட்டது எல்லா நண்பர்களுக்குமே பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16614 ராஜ்கோட் எக்ஸ்பிரஸ் அப்படின்ட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே காலையில் மிட் நைட்னு கூட சொல்லலாம், நைட்டு 1:45க்கு வரக்கூடிய இந்த ட்ரெயினானது, அந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா மத்தியானம் 3:25க்கெல்லாம் மந்திராலயம் ரோடு இறங்கிடலாம், ராகவேந்திர சாமியை தரிசிக்க சென்று விடலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 19567 ஓகா வரைக்கும், தூத்துக்குடியிலிருந்து ஓகா வரைக்கும் செல்லக்கூடிய விவேக் எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே காலையில் 6:35 மணிக்கு ஈரோடு வந்து அங்கிருந்து புறப்படும். ஈரோட்டிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு ஈவினிங் 6:24 மணிக்கு 6:25க்கெல்லாம் மந்திராலயம் போயிடும். இந்த ட்ரெயின் எல்லாம் பெங்களூர் போய் போகக்கூடிய ட்ரெயின்கள், வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ட்ரெயின், தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் இருக்குது. ட்ரெயின் நம்பர் 10014 லோகமானிய திலக் மும்பை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் ஈரோடுக்கு காலையில் 10:20க்கு வரும். பெங்களூர் போய், அதாவது KSR Bangalore எல்லாம் போயிட்டு அங்கேருந்து போகிற ட்ரெயின் நைட்டு 11:15க்கு மந்திராலயம் ரோட் போய் சேரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16332 CSMT Mumbai வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஈரோட்டுக்கு மத்தியானம் 3:05க்கு வரக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் 4:45க்கெல்லாம் மந்திராலயம் ரோடு போயிடும். இன்னொரு ட்ரெயின் தினமுமே ஆப்ரேட் ஆகுது, புனே எக்ஸ்பிரஸ் அப்படின்ட்டு ட்ரெயின் நம்பர் 16382. இந்த ட்ரெயினானது ரொம்பவும் வித்தியாசமான ட்ரெயின் தான் சொல்லணும். ஒவ்வொரு நாளுமே நைட்டு 9:45க்கு ஈரோட்டிலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் திருப்பதி ரேணிகுண்டா ரயிலானது கிளம்பும்.
திருப்பதி ரேணிகுண்டா வழியாக இந்த ரயில்.
நைட்டு 9:45க்கு ஈரோட்டிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 11:05க்கு மந்திராலயம் போகும். தகவல்கள் போதும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.